நண்பர்களே, உடல் எடையை சீக்கிரமா குறைக்கணுமா? டயட் இருக்கிறது கஷ்டமா இருக்கா? இதுக்கான ஒரு சிம்பிள் பட் பவர்ஃபுல் சொல்யூஷன் தான் intermittent fasting. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட நாளின் கடைசி உணவை மாலை ஆறு மணிக்குள் எடுத்துக்கணும். காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் மட்டும் சாப்பிடுங்க. இப்படி மாலை ஆறு மணிக்குள்ள சாப்பிடுறதுனால உங்க உடல்ல என்ன நடக்கும்னு தெரியுமா? உங்களோட மெட்டபாலிசம் அதிகமாகும், உடல்ல சேர்ந்திருக்க கொழுப்பு எனர்ஜியா கன்வெர்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இன்சுலின் அளவும் சீராகும். இது சர்க்கரை நோய் வராம இருக்கவும் உதவும். இப்போ நம்ம ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்க ஏழு நாள் யோகா சேலஞ்சையும் இதோட சேர்த்து பண்ணுங்க. யோகா உங்களோட தசைகளை வலுப்படுத்தும், கலோரிகளை எரிக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும். இந்த டயட்டோட யோகாவையும் சேர்த்து பண்ணும்போது ரிசல்ட் ரொம்ப சீக்கிரமாவும் நல்லாவும் தெரியும். சோ நீங்களும் உங்க உடல் எடையை குறைக்கணும்னு ஆசைப்பட்டா இன்னிக்கே மாலை ஆறு மணிக்குள் சாப்பிட பழக்கத்தை ஆரம்பிங்க. கூடவே நம்ம ஏழு நாள் யோகா சேலஞ்சையும் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். சேலஞ்சில் இணையறவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.